அன்னை பராசக்தி அருள் புரிவார்.
ஹலோ ஹலோ அன்னை பராசக்தி அருள் புரிவாய். ஆதி சங்கரியே அகிலாண்டேஸ்வரியே, ஆதி சங்கரியே அகிலாண்ட ஈஸ்வரியே, அன்னை பராசக்தி அருள் புரிவாய்.
ஆதி சங்காரியே அகிலாண்டேஸ்வரியே, ஆதி சங்காரியே அகிலாண்டேஸ்வரியே, அன்னை பராசக்தி துணை புரிவார்.
நாதந்தர் மகிழும் நாரணியே நவிழும் சிங்காரி ஓங்காரியே.
நாதந்தால் மகிழும் நாயகியே, நம்பிகள் சிங்காரி ஓங்காரியே.
நாதந்தர் மகிழும் நாரணியே நவிழும் சிங்காரி ஓங்காரியே, ஸ்ரீதேவி காமாட்சி கல்யாணியே. அம்மா
ஸ்ரீதேவி காமாட்சி கல்யாணியே அம்மா.
ஸ்ரீதேவி காமாட்சி கல்யாணியே, அன்னபூரணியே அகிலாண்டேஸ்வரியே, அன்னபூரணியே அகிலாண்ட ஈஸ்வரியே, அன்னை பராசக்தி அருள் புரிவார்.
அன்னை பராசக்தி அருள் புரிவார்.
உன்னையெல்லாம் வேறு கதி ஏதம்மா அம்மா.
உன்னையெல்லாம் வேறு கதி ஏதம்மா அம்மா.
உன்னையெல்லாம் வேறு கதி ஏதம்மா அன்னபூரணியே அகிலாண்டேஸ்வரியே, அன்னபூரணியே அகிலாண்டேஸ்வரியே, அன்னை பராசக்தி அருள் புரிவாய். ஆதிசங்கரியே அகிலாண்டேஸ்வரியே, ஆதிசங்கரியே அகிலாண்டேஸ்வரியே, அன்னை பராசக்தி அருள் புரிவாய். அம்மா.
மைக்கு சுத்தமாக அவுட்ரு போயிடுச்சு. அவுட்ரு சுத்தமாக அவுட்ரு போயிடுச்சு. இன்னரே சுத்தமாக இல்லை.
அவுட்ரு போகாம அவுட்டரை கட் பண்ணுங்கண்ணே. அவுட்டரை கட் பண்ணா தான் இங்க எங்களுக்கு இன்னர் கிடைக்கும்.
கொஞ்சம் இன்னர் வச்சு கொடுங்கண்ணா.
அங்க பாடுறது எங்களுக்கு கேக்குது. அவுட்டரை கட் பண்ணுங்க. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணனியே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உமையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே, கடைக்கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் பார்த்தருள்வாய். கடைக்கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் பார்த்தருள்வாய்.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
துணை நீயே மகமாயே, தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினம் நமோ சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அருள் தினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி, தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே, தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரி மாரியம்மா
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரும் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
துணனியே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சர்வேஸ்வரா முக்கன் மூர்த்தி, எங்கும் நிறைந்த பரம்பொருளி, ஈக்கடை எறும்பு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் பரம்பொருளி, நான் எடுத்த பிறவி பையன் எனக்கே தெரியவில்லை. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை இப்படியெல்லாம் பேரிலும் படைத்திருந்தாலும் இந்த மதுரை ஆட்சி செய்யும் மலைத்தூச பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கு மகளாக அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்று திருப்பெயர் பெற்று எல்லோருக்கும் சபை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, கதிர்வேலா, சண்முகா, அனைவரையும் காத்திரச்சிக்க வேண்டும் முருகா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அன்பு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அன்பு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால்
முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
அதெல்லாம் பார்த்தாங்க.
பரவாயில்ல, எவ்வளவு திருந்திட்ட நீ.
ஆமா. கொத்தம்பட்டியைச் சேர்ந்த சேட்டு என்ற பெரியசாமி கன்னியம்மன் என்ன என்ன காளியம்மனா என்னடா போட்டிருக்குது அப்படி போட்டுக்க.
காளியம்மனா காளியம்மனா காளியம்மனா
வசனமா வசனமா
காளியன்.
கொத்தம்பட்டியைச் சேர்ந்த சேட்டு என்ற பெரியசாமி ஐயா அவர்கள் இங்கே தடாக பிராட்டி அம்மா அவர்களுக்கு இரநூ இருபது செல்வங்கள் வாரி வழங்கியுள்ளார்.
அன்பளிப்பளித்த அன்புள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். இருந்தாலும் நான் ஒரு பெண் உருவத்தில் இருந்தாலும் ஆணுக்குரிய வீரம் அனைத்துமே எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என் தந்தை. யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி இப்படியெல்லாம் பயிற்சி கற்றுக் கொடுத்திருந்தாலும் ஏது காரணம் என்று தெரியவில்லை, தந்தை அழைத்திருக்கிறார். ஏதும் காரணம் இல்லாமல் தந்தை அழைக்க மாட்டார் என்றது தெரிகிறது. அதனால் தந்தை காண வேண்டும். அதற்கு முன்பதாக குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைக்க தந்தை வந்தாரா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைக்க தந்தை வந்தாரா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? குயிலே கவி குயிலே. இளமை சதிராடு தோட்டம் தாயோ கனியானதே,
இளமை சதிராடும் தோட்டம்.
இனிமை சுவை காணும் உள்ளம் என்றோ உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, அல்ல மோகனம் பாடி பெருமை அதை சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைக்க தந்தை வந்தாரா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல தந்தை வந்தாரா? தாயின் சிறந்த கோவிலும் இல்லை.